டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments 99942441111 and 999421166.
அனைவருக்கும் வணக்கம். 5ஆம் ஆண்டிலே அடியெடுத்து வைக்கும் ஸ்டாலின் திமுக அரசு சவால்களை சந்தித்து சாதனை ஆக்கியது என்று வெற்று விளம்பரங்களை பக்கம் பக்கமாக இன்றைக்கு வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நிலைமையோ வேறு. தமிழ்நாட்டின் மக்களின் நிலை என்று பார்த்தால் அந்தோ பரிதாபமாக இருக்கிறது என்ற நிலைதான் இன்றைக்கு களத்திலே காணப்படுகிறது. மொத்தத்தில் ஸ்டாலின் திமுக அரசு சாதனைகளை சவால்களை சந்தித்து சாதித்ததா சறுக்கியதே தவிர அது சாதிக்கவில்லை என்பதைத்தான் நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கின்றோம். கொஞ்சம் கூட கூச்சப்படாமல், கொஞ்சம் கூட வெக்கப்படாமல் இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டினுடைய பரிதாப நிலையை மூடி மறைக்கின்ற வகையில அவர்கள் சாதனை என்று வெற்று விளம்பரங்களை தேடிக்கொள்வதனாலே மக்களுக்கு எந்த பலனும் ஏற்பட போவதில்லை. குறிப்பாக அவர்கள் கொடுத்திருக்கிற தேர்தல் வாக்குறுதி 10% நிறைவேற்ற முடியாத ஒரு கையாலாகாத அரசு 4 ஆண்டுகள் முடிந்ததற்கு பிறகு 90% நிறைவேற்றிவிட்டோம் என்று ஒரு பச்சை பொய்யை இன்றைக்கு கூச்ச நாச்சம் இல்லாமல் அவர்கள் கூறுவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. சரி, அவர்கள் சொல்படியே 90% பட்டியல் கொடுங்கள் என்று சொன்னால் அவர்கள் வெளியிட்ட அந்த தேர்தல் அறிக்கை பட்டியலை என்று ஒப்பிட்டு பார்ப்போமானால், நான் குறைந்தபட்சம் நிதி செலவு இல்லாத மாதம் ஒரு முறை மின் கட்டண கணக்கீடு இன்றைக்கு அதை செய்திருக்கிறார்களா? இன்றைக்கு நீட் தேர்வு 2 தினங்களுக்கு முன்பாக முடிந்திருக்கிறது, ரத்து செய்திருக்கிறார்களா? நீட் தேர்வு ரகசியம் எங்கே போயிட்டது? ஆண்டுக்கு 10 லட்சம் வேலை வாய்ப்பு, 5 ஆண்டுகளுக்கு 50 லட்சம். இது குழந்தைக்கு கூட தெரிகிற கணக்கு. ஆனால் ஸ்டாலின் இன்றைக்கு கணக்கு தெரியவில்லையே என்றுதான் வேதனையாக இருக்கிறது. இந்த சாதாரண கணக்கே தெரியாதவர் எப்படி நிதி நிலையை கையாள போகிறார் என்பதுதான் வேதனையாக இருக்கிறது. 3 லட்சம் காலி பணியிடங்கள், 2 லட்சம் புதிய அரசு பணியிடங்களை பூர்த்தி செய்வோம் என்ற வாக்குறுதி.
எந்த நிலையிலே இருக்கிறது? பெட்ரோலை குறைப்போம் என்ற வாக்குறுதி, டீசலை குறைப்போம் என்ற வாக்குறுதி, கேஸ் மானியம் 100 ரூபாய் வழங்குவோம் என்ற வாக்குறுதி, இதெல்லாம் நீங்கள் கொடுத்த வாக்குறுதி. இதை கொடுத்துத்தானே மக்களிடத்தில் வாக்குகளை பெற்றீர்கள். அந்த அதிகாரத்திலே தானே 4 ஆண்டுகள் நீங்கள் இன்றைக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்பை விட நீங்கள் கார் அணிவகுப்பு நடத்தி கொண்டிருக்கிறீர்களே. இந்த அணிவகுப்பை பார்க்கிற போது ஏதோ அமெரிக்க அதிபரை போல உங்களை நீங்களே நினைத்து கொண்டு இந்த பகட்டு ஆடம்பர ஆர்ப்பாட்ட அணிவகுப்பினால் மக்களுக்கு என்ன பயன் ஏற்பட போகிறது? இங்கே தினந்தோறும் சுடுகாடாக தமிழ்நாடு மாறுகிற கொலை சம்பவங்களை பார்த்து அதிர்ச்சியிலே தமிழ்நாடு உறைந்து போயிருக்கிறது. ஆனால் நீங்கள் தமிழ்நாடு அதிசயமாக சாதித்து காட்டியிருக்கிறோம் என்று வாய்ச்சவடால் பேசுவதிலே என்ன பலன்? உண்மையை மறைக்க முடியுமா? மாண்பு முதலமைச்சர் அவர்களை, நீங்களும் எதிர்கட்சியிலே இருந்திருக்கிறீர்கள், ஆளுகிற கட்சியில இருக்கிறீர்கள். உங்கள் மனசாட்சி தொட்டு கை வைத்து நீங்கள் மக்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டும். தினந்தோறும் தினந்தோறும் நடைபெறுகிற கொலை சம்பவங்களால் தமிழ்நாடு அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கிறது. ஆனால் நாங்கள் சாதித்து தமிழ்நாடு அதிசயமாக இன்றைக்கு காட்சி அளிக்கிறது என்று சொன்னால் இது எப்படி முழு பூசணிக்காய் சோற்றிலே மறைக்கிற பச்சை பொய்யாக இருக்கிறதா இல்லையா? மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சட்டம் ஒழுங்கு குறித்து தினந்தோறும் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்தில் கேள்வி எழுப்பினால் அது குறித்து இதுவரை நீங்கள் ஒரு பதில் கூட சொல்லவில்லை. இன்றைக்கு நீங்கள் எந்த அரசு ஊழியர்களுக்கு நிறைவேற்றியிருக்கிறீர்களா? நீங்கள் சட்டமன்றத்தில் 9 அறிவிப்புகள் கொடுத்தீர்கள். அது மேலும் அரசு ஊழியர்களை கடனாக்குகிற முன்பணம். ஆக இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடிகிற? உங்கள் மனசாட்சி எப்படி ஏற்றுக்கொள்கிறது? அவர்கள் கேட்பதோ பழைய ஓய்வூதிய திட்டம், நீங்கள் சொல்வதோ 9 அம்ச திட்டம். இந்த 9 அம்ச திட்டத்தினாலே அவர்கள் கடனாளியாகத்தானே, முன்பணமாகத்தான் நீங்கள் கொடுக்கிறீர்கள். ஆக நீங்கள் எந்த திட்டங்களை இந்த 4 ஆண்டுகள், இன்னும் உங்களுக்கு 8 மாத காலம்தான் இருக்கிறது. இந்த கூட்டத்தொடரும் சட்டமன்ற கூட்டத்தொடரும் முடிந்து விட்டது. பாலியல் வன்கொடுமை எவ்வளவு கொடுமையான ஒரு நிலை. இன்றைக்கு உங்களுடைய அமைச்சர்கள் சட்டசபை கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிற போதே வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை நீதிமன்றம். நான் ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், நான் இதை அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு சொல்லவில்லை. இந்த 4 ஆண்டு காலத்திலே தமிழ்நாட்டிலே அதிகமாக நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதி அரசர்களின் கண்டனத்திற்கு உள்ளான அரசு இந்த ஸ்டாலின் திமுக அரசு. இது உண்மையா இல்லையா? நான் விவாதிப்பதற்கு தயாராக இருக்கிறேன். அதிக முறை கள்ளச்சாராயத்தை தடுப்பதிலே இந்த அரசு தோல்வியுற்றதை மாண்புமிகு நீதி அரசர்கள் கண்டனம் தெரிவித்தார்களா இல்லையா? பாலியல் வன்கொடுமையை நீங்கள் எதிர்கொள்வதிலே, தடுப்பதிலே, கையாள்வதிலே நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசருடைய கண்டனங்களை இந்த அரசு எதிர்கொண்டதா இல்லையா? நிர்வாக ரீதியாக நீங்கள் அரசு திட்டங்களை செயல்படுத்துவதிலே நீதிமன்றங்களுடைய கண்டனங்களுக்கு உள்ளானீர்களா இல்லையா? சட்டம் ஒழுங்கு பராமரிப்பதிலே நீங்கள் நீதிமன்றங்களுடைய கண்டனத்துக்கு உள்ளானீர்களா இல்லையா? எத்தனை முறை நீதிமன்றத்தினுடைய கண்டனத்திற்கு இந்த அரசு ஆளாயிருக்கிறது? காவல்துறை செயல்படுகிறதா என்று கூட நீதி அரசர்கள் நீதிமன்றங்கள் கண்டனங்கள் தெரிவித்திருக்கின்றன. இது எப்படி நீங்கள் அவ்வளவு எளிமையாக கடந்து போகிறீர்கள்? இன்றைக்கு இந்த அரசு இதை விட கண்டனங்களை சந்தித்த ஒரு அரசு தமிழ்நாட்டில் இதுவரை நாம் பார்த்ததில்லை. அத்தனையும் கடந்து நீங்கள் இதில் 2.0 லோடிங் என்று நீங்கள் சட்டமன்றத்தில் பேசுவது ஒரு நகைச்சுவையாக கூட பார்க்க முடியவில்லை. ஆகவே இது ஒரு இந்த ஆண்டினுடைய மிகச்சிறந்த நகைச்சுவையாக கின்னஸ் சாதனை படைத்திருக்கிற பச்சை பொய் ஸ்டாலின் பேசுவது இந்த ஆண்டினுடைய, ஏன் இந்த நூற்றாண்டினுடைய கின்னஸ் சாதனை படைத்த பச்சை பொய், பொய் பேசுவதிலே கின்னஸ் சாதனை படைத்திருக்கிற ஸ்டாலின். அதில் கின்னஸ் சாதனை நீங்கள் இந்தியாவிலே முதலிடம். அதில் பாதாளத்திலே கிடக்கிறது நிதி நிலைமை. இன்றைக்கு கடன் சுமை இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக இருக்கிறது தமிழ்நாடு. தொழில் அண்டை மாநிலங்களில் ஆந்திரா, தெலுங்கானா இங்கே இருக்கிற தொழில் நிறுவனங்களை அங்கே கொண்டு செல்கிறார்கள். அதை நீங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அரசு நிர்வாகம் உறங்கிக் கொண்டிருக்கிறது, ஆனால் நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் உறங்கினாலும் அரசு நிர்வாகம் நடக்க வேண்டும். அதுதான் ஒரு சிறந்த நிர்வாகம். ஒட்டுமொத்த அரசு நிர்வாகத்தை உறங்க வைத்து விட்டு மக்களை வாட்டி வதைத்து விட்டு நீங்கள் நடந்து கொண்டே இருப்பதனாலே தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பலன்? இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வி. ஆகவே பக்கம் பக்கமாக விளம்பரம், வெற்று விளம்பரம் கொடுக்கிற நீங்கள் பக்கமாக நிற்கக்கூடிய மக்களுடைய நலனை ஏன் சிந்திக்க மறந்தீர்கள்? உங்கள் பக்கமாக மக்கள் நிற்கிறார்கள் என்கிற தோற்றத்தை ஏற்படுத்துகிற நீங்கள் இப்போது உங்களிடத்திலிருந்து அந்த மக்கள் விலகி இருக்கிறார்களே, உங்கள் நடவடிக்கையாலே, உங்களுடைய பேச்சாலே, உங்களுடைய சிந்தனையினாலே, உங்களுடைய இயலாமையினாலே, உங்கள் நிர்வாக குளறுபடியினாலே, மக்கள் மீது அக்கறை இல்லாத காரணத்தினாலே ஒட்டுமொத்த நிர்வாக குளறுபடியை இந்த நாடு இதுவரை பார்த்ததே இல்லை. காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. போதைப் பொருள் கேந்திரமாக தமிழ்நாடு மாறிவிட்டது. இந்த நடவடிக்கை என்ன எடுத்திருக்கிறீர்கள்? எங்கே கைப்பற்றினாலும் அது தமிழ்நாட்டிற்கு தொடர்பு வருகிறது. பயங்கரவாதத்திற்கு கூட தமிழ்நாட்டில் தொடர்பு இருப்பதாக செய்திகள் வருவது நமக்கு அதிர்ச்சி அளிக்கிறது. ஆகவே இதையெல்லாம் தடுத்து நிறுத்தி மக்களுக்கு சேவை ஆற்ற வேண்டிய, கடமையாற்ற வேண்டிய கடமையை நீங்கள் சாதனை என்று சொன்னால் எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? ஒரு முதலமைச்சர் என்கிற கடமையை, ஒரு விழா நடத்துவது கடமை, ஆனால் அது சாதனை நீங்கள் சொல்கிறீர்கள். ஒரு திட்டங்கள் கொண்டு வருவது அது கடமை. கடமைக்கும் சாதனைக்கும் வேறுபாடு முதலிலே நீங்கள் அறிந்து கொண்டால், புரிந்து கொண்டால் நீங்கள் பேசுவதை மக்கள் நம்ப முன் வருவார்கள். கடமையே தவறிய முதலமைச்சராக இந்தியாவிலே முதலமைச்சர். இதிலே நீங்கள் இந்தியாவுக்கு எங்கே வழிகாட்டுகிறீர்கள்? அம்மா உணவகம் இந்தியாவுக்கே வழிகாட்டியது, சத்துணவு திட்டம் இந்தியாவுக்கே வழிகாட்டியது, மடிக்கணினி திட்டம் இந்தியாவுக்கே வழிகாட்டியது, புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் குடிமராமத்து திட்டம் இந்தியாவுக்கே வழிகாட்டியது. நீங்கள் ஒரு திட்டங்களை சொல்லுங்கள் இந்தியாவுக்கு வழிகாட்டிய திட்டங்கள். கடன் வாங்குவதிலே நீங்கள் இந்தியாவுக்கு வழிகாட்டி இருக்கிறீர்கள். நிர்வாக குளறுபடியிலே நீங்கள் இந்தியாவுக்கு வழிகாட்டி இருக்கிறீர்கள். இன்றைக்கு பாலியல் பெண்கள் வன்கொடுமை, சட்டம் ஒழுங்கு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வழிப்பறி என்று இந்த நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது? ஆக இந்த 4 ஆண்டு காலத்திலே இந்த நாடு சந்தித்த துன்பங்களாலே, துயரங்களாலே இந்த அன்னை தமிழ்நாடு அனாதை நாடாக, சுடுகாடாக மாறிவிட்டதுதான் உங்களுடைய சாதனை என்பதை சொல்லி, இது சாதனை அல்ல, தமிழ்நாட்டு மக்களுடைய வேதனை. இந்த வேதனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இனியும் இந்த வேதனை தொடரக்கூடாது என்பதிலே மக்கள் உறுதியாக இருக்கிறார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.